வணக்கம் நண்பர்களே, welcome to just Hindi. நம்ம இன்னைக்கு ஸ்போக்கன் ஹிந்தில ஃபர்ஸ்ட் செஷன் பார்க்க போறோம். ஆஸ் யூஷுவல் நான் சொல்ற மாதிரி எப்பயும் போல ஒரு நோட்டு ஒரு பேனாவோட எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் எழுத எழுத நீங்க திரும்ப அதுல எழுதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். ஓகே, எல்லா லாங்குவேஜுமே பாத்தீங்கன்னா வந்து எழுத்து அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு, பேச்சு வடிவம் அப்படிங்கிறது. இப்ப ஸ்போக்கன் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா எந்த லாங்குவேஜையுமே நம்ம வந்து அந்த மொழிக்குண்டான எழுத்துக்கள், இப்ப நம்ம தமிழ்ல பார்த்தா ஆனானா அப்புறம் கங்காச்சா அப்படிதான் படிக்கணும். சோ எல்லா லாங்குவேஜுக்குமே ஒரு அந்த கிராமட்டிக்கல் ரூல்ஸ் இருக்கும் இல்லையா, அதன்படி வரிசையா தெளிவா படிச்சுட்டு போறது அப்படிங்கிறது ஒரு முறை. இன்னொன்னு, நம்ம இருக்கிற இடத்துல நம்மள மேனேஜ் பண்ணிக்கிற மாதிரி அந்த லாங்குவேஜ்ல நம்மளுக்கு ஒரு நாலேஜ் வேணும் அப்படிங்கிற நம்ம இன்ஸ்டன்டா படிக்கிறது தான் ஸ்போக்கன். ஓகேவா? இது நிறைய இடங்கள்ல வந்து நமக்கு ஸ்போக்கன் தான் நிறைய கை கொடுக்குதுன்னு சொல்லுவோம். சரியா? சோ இன்னைக்கு நம்மளோட இந்த கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் செஷனா என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கட்டளை வாக்கியம், அதாவது கமாண்ட் ஃபார்ம். சரியா? அதுதான் முதல்ல பார்க்க போறோம். சோ கட்டளை வாக்கியம் அப்படின்னாலே நம்ம யாரை கட்டளையா சொல்லுவோம்? நம்மளை விட கீழே இருக்கவங்களை யங்கரை தான் சொல்ல முடியும். சோ அந்த நீ, நீ வா, நீ போ, நீ எடு அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் வந்து கமாண்டிங்கா சொல்றோமோ அந்த மாதிரி வார்த்தைகள் தான் இன்னைக்கு நம்ம என்னென்ன பேசலாம் அப்படிங்கிறத எழுதி பார்ப்போம். ஓகேவா? ஆவோ, அதாவது இந்த தமிழ் எழுத்து உச்சரிப்பு ஆவோ அப்படின்னா வா, கம். சரியா? ஜாவோ, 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 போ. இப்ப சொன்னேன் இல்லையா, நம்ம பாக்குறது கட்டளை வாக்கியம். அதாவது நம்மளோட யங்கர், அதாவது நம்மளோட வயசு குறைஞ்சவங்கள கமாண்டிங்கா சொல்ற வார்த்தைகள் தான் இப்ப நம்ம முதல்ல பார்க்க ஆரம்பிக்கிறோம். ஜாவோ, பைட்டோ, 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 அதாவது உட்காரு. பைட்டோ உட்காரு. ஆவோ, ஜாவோ, பைட்டோ. ஆவோ, ஆ ஓ, ஆவோ வா, ஜாவோ போ, பைட்டோ உட்காரு. உட்டோ, உட்டோ, இது உன்னோட உச்சரிப்பு.
உட்டோ அதாவது எழுந்துருன்னு அர்த்தம். உட்டோ. இப்ப இதுல ஏன் வந்து இட்ட பிராக்கெட் அடிச்சிருக்காங்க? டோ ஆக்சுவலா பார்த்தா உட்டோ, அந்த அழுத்தத்துக்காக தான் நான் அந்த இட்டை வந்து தனியா. இப்ப நீங்க இட்ட பிராக்கெட் போடலைன்னா எப்படி வாசிப்போம்? நம்மளுக்கு தெரியாதவங்க எப்படி வாசிப்போம்? உட்டோ அப்படின்னு சொல்லி வாசிப்போம். சோ அதனாலதான் நான் போட்டு காட்டியிருக்கேன். சோ இந்த எழுத்துல ஏன் இது அந்த சவுண்டை மெலிஸ் பண்றாங்க, இல்ல சவுண்டை ஏன் அதை சேர்த்து சொல்லணும் அப்படிங்கிற கிளாரிபிகேஷன் நம்மளுக்கு கிடைக்கணும்னா அந்த எழுத்து வந்து நம்மளுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கிறது ரொம்ப அவசியம். பேச தெரியறதுங்கிறது உண்மைக்குமே நல்ல குவாலிஃபிகேஷன். ஆனா இன்னும் எனக்கு அந்த எழுத்தோட தெரியும், வாசிக்கவும் தெரியும் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். சோ இதோட உச்சரிப்பு உட்டோ, அதாவது எழுந்திரு, ஸ்டாண்ட் அப் இல்ல கெட் அப் சொல்றோம் இல்லையா, ரெண்டுக்குமே எந்திரி அப்படின்னு சொல்றதுக்கு உட்டோ. ஆவோ அப்படின்னா வா, ஜாவோ கோ, பைட்டோ உட்காரு, உட்டோ எந்திரி. காவோ காவோ காவோ. சரியா? இப்ப இந்த கா பக்கத்துல இப்படி ஒரு டூ போடணும். ஆக்சுவலா டூ போடணும். ஏன்னா இப்போ ஆல்ரெடி நம்ம videos பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், இது வந்து ரெண்டாவது காணா, கா வரிசையில நாலு இருக்கு. சோ இதுல அதுல ரெண்டாவது காணா. இதை இந்த இடத்துல தமிழ்ல இந்த மாதிரி எழுதும் போது இதை மென்ஷன் பண்ணி தான் காட்டணும். காவோ இல்லைன்னா காவோ ஆயிடும். சோ காவோ, நான் சொல்றது காவோ, சாப்பிடு அப்படின்னு சொல்றது. சாப்பிடு எல்லாமே வந்து கட்டளையா சொல்ற வார்த்தைகள். பிவோ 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 குடி, குடி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பிவோ. சரியா? உட்டோ உட்டோ காவோ பிவோ. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? ஆவோ ஆவோ வா, ஜாவோ போ, பைட்டோ பைட்டோ உட்காரு, உட்டோ எந்திரி, காவோ சாப்பிடு, பிவோ குடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கட்டளையா சொல்லக்கூடிய சில வார்த்தைகளை ஹிந்தில எப்படி நம்ம கமெண்ட் பண்றது அப்படிங்கறத எழுதிட்டோம், உச்சரிச்சும் பார்த்துட்டோம், சொல்லி பார்த்துட்டோம் இல்லையா? ஆனா அதுல வந்து எழுத்துக்களோட வேறுபாடும் சரி, உச்சரிப்போட வேறுபாடும் சரி ஹிந்தில நிறைய தான் இருக்கு. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இட்டு இந்த இடத்துல வந்து ஹைடாய் வரும், ஆனா அதோட சவுண்டை கொடுத்துக்கணும். இதுல வந்து கா வந்து செகண்ட் கானா வருது அப்படின்னு சொல்றேன் இல்லையா? அப்போ அந்த எழுத்துக்களை நீங்க தெரிஞ்சுக்கணும். நான் எழுத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த வார்த்தைகள் நான் படிக்கணும் அப்படின்னு நீங்க விரும்புனீங்கன்னா நம்மளோட உயிர் எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் ஏற்கனவே நம்ம நடந்த நம்மளோட வீடியோஸோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கோம். சோ அதை பார்த்துட்டு அதை பிராக்டிஸ் பண்ணிட்டு நீங்க இதை எடுத்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதாவது இந்த வார்த்தைகளை சொல்லும் போது இன்னும் முழுமையா சொன்ன மாதிரி இருக்கு. இப்ப நான் சொன்னேன், நம்ம இந்த இதுக்கு முன்னாடி பார்த்தோமே பைட்டோ அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து பார்த்தோம். பைட்டோ உட்காரு, அதுல வந்து நம்ம தமிழ்ல எப்படி எழுத முடிஞ்சது? By it to. So அந்த பைய வந்து நம்ம எங்க வாசாலும் நம்ம பை அப்படின்னு தான் சொல்லுவோம். இப்ப நான் அதுக்கு மேல இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் வந்து பிஏஐ எழுதலாம், பிஏஐயும் எழுதலாம். இப்போ நான் பிஏஐ நம்ம கொடுத்திருந்தா பைன்னு சொல்லுவீங்க, இல்லைன்னா பைன்னு சொல்லணும். இப்ப நான் உச்சரிச்சுட்டேன் பைட்டோ அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ நம்ம டக்குன்னு தமிழ்ல கொடுத்தோன்னே இது என்ன அப்படின்னு வாசின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? யாரா இருந்தாலும் நானா இருந்தாலும் தமிழ்ல எழுதி கொடுத்து வாசின்னு என்ன சொல்லுவோம்? பைட்டோ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சோ அந்த வித்தியாசம் உங்களுக்கு தெரியணும்னா எழுத்தை வந்து ஆஹ் தெரிஞ்சுக்கிறதும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரியா? ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம videos எல்லாத்தையுமே பாருங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோஸை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்னவோ அதை கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஜஸ்ட் ஹிந்திக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வர பெல் சிம்ல பிரஸ் பண்ண மறக்காதீங்க. ஈஸியா படிங்க, எளிதா பேசுங்க. இந்த நாளும் இனிய நாளே.